ரூ வந்து நைட்டு போயிடுது. ஆனால் நைட்டில் நம்ம என்ன பண்ணுறோம்? கொசு கடிச்சா அடிக்கிறோம், மூச்சு மேலே கீழே போயிட்டு வருது, பல்ஸு செக் பண்ணால் இருக்குது, ஆனால் ரூஹு இல்லை, போயிருச்சு மேலே. அப்போ வானவர்கள் அனைவரும் அவ்வாறே சிரம் பணிந்தார்கள். இந்த ரூஹு வந்தவுடனே என்ன ஆயிடுச்சு? அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு பொருள் இங்கே ஆட் ஆயிடுச்சு. இதனால் என்ன ஆகுது? வானவர்கள் சிரம் பணிந்தாங்க. இப்லீஸை தவிர அவன் சிரம் பணிபவர்களுடன் சேர்ந்திட மறுத்து விட்டான். இப்லீஸ் என்ன பண்ணா பெருமை அடிக்கிறான். ஏன்னா இது எல்லாமே ரிலேட்டடு இஷ்யூ தஜ்ஜாலோட. தஜ்ஜால் இங்கே எங்கே என்ட்ரி கொடுக்குறான் அப்படிங்கிறது ஒரு இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு புரியும். அப்போது அல்லாஹ் கேட்குறான், பெருமை அடித்த உடனே இவன் மறுத்த உடனே அல்லாஹ் கேட்குறான், சிரம்பணியும்படி நான் உனக்கு கட்டளையிட்ட போது அதை செய்ய விடாமல் உன்னை தடுத்தது எது என்று இறைவன் கேட்டான். அதற்கு இப்லீஸ், நான் ஆட்சி பவர், நீ வந்து நாலு பேரை வந்து டாமினேட் பண்ணலாம். இப்போ அல்லாஹ் இப்படி கூப்பிட்றான், மலக்குகள் இப்படி வர்றாங்க, அப்படியே டக்குன்னு போகிறாங்க. இது பர்மனெண்ட்டாக நீ உன் பேச்சுக்கு ஆர்டர் பண்ணால் எப்படி இருக்கும்? நீ சொல்கிறது தான் இந்த ஏரியாவில் நடக்கணும், நீ வச்சது தான் சட்டம்னா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. அதுதான் அந்த மரம், அது சாப்பிட்டீன்னா நீ இப்படி ஆயிடுவ அப்படிங்கிறான். இறுதியில் அவ்விருவரும் அம்மரத்தின் பழத்தை புசித்து விட்டார்கள். உடனே அவ்விருவரின் மர்மஸ்தலங்கள் பரஸ்பரம் வெளிப்பட்டன. இருவரும் சொர்ணத்தின் இலைகளால் தங்களை மறைத்து கொண்டனர். இதன் பிறகு அவருடைய இறைவன் அவரை தேர்ந்தெடுத்தான். அதுக்கப்புறமா அல்லாஹ் என்ன பண்ணுறான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாமை மன்னிக்கிறான். மேலும் அவருடைய பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு நேர்வழி அருளினான். நீங்கள் இருவரும் இங்கிருந்து வெளியேறிவிடுங்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் பகைவர்களார். ஷைத்தானும் மனிதனும் பகைவர்கள். இனி என்னிடமிருந்து ஏதேனும் வழிகாட்டல் உங்களுக்கு கிடைத்தால், அது தொழுகை சம்பந்தப்பட்டதோ நோன்பு சம்பந்தப்பட்டதோ இருந்தால் எடுத்துக்கொள்ளவும், மற்றதாக இருந்தால் தூக்கி போட்டு விடவும் அப்படின்னு அல்லாஹ் தெளிவாக அப்போவே சொல்லிட்டான். உங்களை படைச்சது எதற்கு? வணங்குவதற்கு. அங்கே போய் வணக்க வழிபாடுகள் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, மீதி டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து இவர் சொல்லுவார். யார்? உங்கள் வெறும் வாழ்வு மரணம் மட்டும் தராமல் மெயின்டெனன்ஸ் அதிகாரம் ஒரு கொடுக்குறான். அவர் கையில் சில பொருட்களுடைய நிர்வாகம் கொடுக்குறான். இந்த நிர்வாகம் வந்து நீ உன் வாழ்க்கை மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் நீ பொறுப்பாளி ஆகணும். இது மாதிரியான ஒரு வேலையை நீ செய்யறதுக்கு யார் முடிவு பண்ணுறீங்க, யார் முன் வரீங்க அப்படின்னு நல்லா சொல்கிறேன். நாம் இந்த அமானிதத்தை வானங்கள், பூமி மற்றும் மலைகள் ஆகியவற்றின் முன்பாக வைத்த போது அவை அதனை ஏற்க தயாராகவில்லை. இந்த மலைகள் என்ன சொல்லிருச்சு? முடியாது, எங்களை நாங்கள் மேனேஜ் பண்ணுறதே பெரிய விஷயம், அதில் நாங்கள் அடுத்தவங்களை அடக்கி ஆள்றதுங்கிறது எங்களால் சரியாக நிறைவேற்ற முடியாது, அதோடைய ஹக்கை எங்களால் நடைமுறுத்த முடியாது. பூமியும் சொல்லிருச்சு முடியாதுன்றுச்சு, வானமும் வேணான்றுச்சு, இந்த ஆட்டத்துக்கு நாங்கள் வரல அப்படின்றுச்சு. மேலும் அதனை கண்டு அஞ்சின.
அந்த பொறுப்பை நினச்சி பயந்து அஞ்சினார்கள். ஆனால் மனிதன் அதனை ஏற்றுக்கொண்டான். மனிதன் என்னங்கிறான், நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறான். இது வந்து அல்லாஹ் வந்து மனிதனை வந்து ஒரு சோதனையில் தள்ளலை, நம்ம தான் வந்து முன் வந்து நாங்கள் அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணுறோம், நாங்கள் கேட்குறோம். அவன் பெரிதும் அநீதி இழைப்பவனாகவும் அறியாதவனாகவும் இருக்கிறான். ஆனால் எடுத்துட்டு என்ன பண்ணுறான், அநீதி இழைக்கிறான், அறியாதவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி குர்ஆன் சொல்லி முப்பத்தி மூணில் எழுபத்தி ரெண்டாவது வசனம். அப்போது இப்போ இந்த உலகத்துடைய நிர்வாகம் மனுஷனுக்கு அல்லாஹ் கொடுக்குறேன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த நேரத்தை நினைவு கூறும். பக்ராவில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், முப்பது வசனத்துலேருந்து அப்படியே தொடருது. நாம் உம் இறைவன் மலக்குகளை நோக்கி நான் ஒரு பிரதிநிதியை பூமியில் ஏற்படுத்தப் போகிறேன் என்று கூறினான். இந்த ஒப்பந்தம் முடிஞ்சதுக்கப்புறம் அல்லாஹ் மலக்குகள்கிட்ட பேசுகிறான், இந்த மாதிரி நான் ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்த போகிறேன். பிரதிநிதிங்கிறதுனோடனே மலக்குகள் டக்குன்னு புரிஞ்சிட்டாங்க, அல்லாஹ்வுடைய ரெப்ரசன்டேட்டிவ். அப்போது அல்லாஹ்வுடைய செயல்களில் ஒரு குறிப்பிட்ட சில செயல்கள் இவங்க செய்ய போகிறாங்க. இது பார்த்தா ஷிர்கு மாதிரி தெரியும், ஆனால் அது இப்படி தான் சொல்ல ப்ரெசன்ட் பண்ண முடியும். ஏன்னா அல்லாஹ்வுடைய பிரதிநிதினா யார்? அமெரிக்காவுடைய பிரதிநிதினா யார்? அமெரிக்கன் தான் இருப்பான். அமெரிக்காவுடைய தூதரகத்தில் யார் இருப்பான்? ஒரு அமெரிக்காக்காரன் தான் வந்து அமெரிக்கா தூதரகத்தில் உட்காந்துட்டு இருப்பான். அப்போ அல்லாஹ்வுடைய பிரதிநிதிங்கும்போது அதற்குண்டான ஒரு சிஃபத்தோடு தான் அல்லாஹ் வந்து அனுப்புகிறான். அப்போது சொல்லும்போது அவன் என்ன சொல்கிறாங்க, பூமியில் அதன் ஒழுங்குலம் அமைப்பை சீர்குலைந்து மேலும் ரத்தம் சிந்தக்கூடியவரையா அதில் பிரதிநிதியாக நீ ஏற்படுத்தப் போகின்றாய். நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதிபாடி உன் தூய்மையை போற்றிக் கொண்டிருக்கிறோமே என வினவினார்கள். இறைவா, நாங்கள் தான் உன்னை புகழ்ந்துட்டுருக்கோம். நான் சொன்னல அந்த ஹதீஸோட மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? அல்லாஹ் தனியாக இருந்தான், மற்றவர்கள் அறியப்படணுங்கிறதுக்காக படைப்புகளை உண்டாக்கினான். அப்போ மலக்குகள் சொல்கிறாங்க, நான் தான் உங்களை புகழ்ந்துகிட்டே இருக்கோம், உன்னை இரவும் பகலும் புகழ்ந்துகிட்டே இருக்கோம், உனக்கு சஜ்தா பண்ணிகிட்டே இருக்கோம், இன்னொரு படைப்பு எதுக்கு தேவையில்லையே அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அறியாதவற்றை நான் நிச்சயமாக அறிவேன். அப்போ இந்த கெப்பாசிட்டி, அதாவது இந்த மனிதனை வந்து அல்லாஹ் பிரதிநிதியாக கொடுக்கறது ரெண்டு தகுதிகளின் அடிப்படையில் அந்த சுமையை வந்து அவன் சுமக்கிறதுக்கு ரெடி ஆயினான். நம்பர் ஒன், அல்லாஹ்வுடைய ரூஹ் அதனுள் ஊதப்படுது. நம்பர் டூ, அல்லாஹ்வுடைய இல்ம், அல்லாஹ்வுடைய இல்மு வந்து அவனுக்கு கொடுக்கப்படுது, வழிகாட்டுதல் அவனுக்கு தரப்படும். அல்லாஹ் சொல்கிறான், பின்னர் ஆதம் அல்லாஹ் எல்லா பொருள்களின் பெயர்களையும் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பிறகு அவற்றை வானவர்களின் முன் வைத்து, உங்கள் கருத்து சரியானால் இவற்றின் பெயர்களை சொல் சற்று சொல்லுங்கள் என கூறினான். குறை ஏதுமில்லாத தூயவன் நீயே, நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது. உண்மையில் நீ மட்டுமே பேரறிவும் மிக்க ஞானமும் உடையவன் என்று அவர்கள் கூறினார்கள். இப்போ மலக்குகள் என்ன சொல்கிறாங்க, இல்லை எங்களுக்கு தெரியாது, இந்த பெயர்கள் என்னன்னு கேட்டால் தெரியாதுங்கிறோம். இப்போ இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த கிலாஃபத் எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது?
இறையச்சத்தின் அடிப்படையில் கொடுக்கப்படல. யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பூமியுடைய கிலாஃபத்து எதன் அடிப்படையில் தரப்பட்டது? தூய்மையோ இறையச்சமோ இபாதத்தோ வணக்க வழிபாடு அடிப்படையில் இல்லை. இந்த இல்முல் அஸ்மா, இந்த நாலேஜ், இந்த அடிப்படையில் தான் தர தரப்பட்டது. ஏன்னா மலக்குகள் நம்மளை விட தூய்மையானவர்கள், மலக்குகள் நம்மளை விட அதிகமாக இறைவனை பயப்படக்கூடியவர்கள். அப்போ அந்த இது இல்லாமல் இந்த இந்த கெப்பாசிட்டி இருக்கிறதுனால அல்லாஹ் என்ன பண்ணான், இது சொல்கிறான், ஆதமே இவற்றின் பெயர்களை நீர் அவர்களுக்கு அறிவியும். இதோடைய பேர்லாம் சொல்லுங்கள். அவர் அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவித்ததும் வானங்களிலும் பூமியிலும் உங்களுக்கு மறைந்திருக்கக்கூடிய உண்மைகள் அனைத்தையும் நிச்சயமாக நான் நன்கறிவேன். மீ மேலும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடியவற்றையும் மறைத்து கொண்டிருப்பவற்றையும் நான் நன்கறிவேன் என்று உங்களிடம் நான் கூறவில்லையா என கேட்டான். அப்போ அல்லாஹ் வந்து மலக்குகள்கிட்ட சொல்கிறான், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றான். நீங்கள் ஆதமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களுக்கு நாம் கட்டளையிட்ட போது. இப்போ இந்த இடத்துல வானவர்களை எல்லாம் என்ன பண்ணுறான், ஆதம் நபிக்கு நீங்கள் சஜிதா செய்யுங்க. அவர்கள் எல்லாரும் பணிதார்கள் இப்லீஸை தவிர. அவன் கட்டளையை மறுத்தான். அப்போ இப்லீஸ் வந்து என்ன பண்ணான், அல்லாஹ்வுடைய இந்த கட்டளையை மறுத்தான். இப்போ இந்த பணியை சொல்லும்போது இதில் ஒரு கூடுதல் தகவல் குரானில் வந்து பதினஞ்சாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். எப்போ எதற்கு ஆதமுக்கு மதிப்பு அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான், நான் அவரை முழுமையாக்கி அவருக்குள் என்னுடைய உயிரிலிருந்து ஊதியதும் நீங்கள் அனைவரும் அவருக்கு சிரம் பணிந்திட வேண்டும். ஆதம் நபி படைக்கப்பட்ட உடனே சஜ்தா கிடையாது. அல்லாஹ்வுடைய ரூஹிலிருந்து எடுத்து அல்லாஹ் ஆதம் நபியுடைய உடம்புல செலுத்துறான். இந்த நேரத்தில் சஜ்தா செய்யுங்கிறான். இப்போ இதுக்கு விளக்கம் கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது, ரசூல்லா உட்பட. அல்லாஹ்வுடைய ரூஹுன்னா என்ன, அல்லாஹ்வுடைய ரூஹிலிருந்து ஒரு பகுதி ஊத ஊதப்படுவதுன்னா என்ன, அதோடைய ரியல் டெஃபினேஷன் இது வரைக்கும் யாருக்குமே அது தெரியாது. அப்போ அதுதான் மிக மனிதனை வந்து என்ன ஆகுது, மற்ற படைப்புகளை விட சிறப்பான படைப்பாக எல்லாம் எது ஆக்குது, அந்த ரூஹு, அந்த ஆத்மா தான் ஆக்குது. இது வந்து உயிர் கிடையாது. உயிர் எல்லா நாய்க்கும் இருக்குது, நரிக்கும் இருக்குது, நமக்கும் இரு. பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் அந்த ஹதீஸில் வரும் புகாரியில், தாயுடைய கருவறையில் வந்து நூற்றி இருபது நாள் இருக்கும்போது மலக்கு ஒருத்தர் வருவார், வந்து அதுக்கப்புறம் தான் ரூ ஓதுவாருன்ட்டு. அப்போ அந்த நூற்றி இருபது நாள் வளர்ந்ததில்லை, அது என்னது, பிணமா? அதுவும் உயிர் தான். உயிர் அப்போவே உருவாயிருச்சு. இது வந்து இந்த ரூஹு, இது ஒவ்வொன்றும் வானத்திலிருந்து தான் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஆகி இங்கே ஒவ்வொன்றும் தனித்தனியாக கொண்டாந்து இன்ஜெக்ட் பண்ணப்படுது. இந்த ரூஹுடைய குவாலிட்டி தனி. இது தூக்கத்தில் எல்லாம் மேலே எடுத்துடுறான். தூக்கத்தில் இந்த ரூஹ் என்ன பண்ணிடுது, மேலே போயிடும், மறுபடியும் வானத்துக்கு போயிட்டு கீழே வரும். யார் உயிர் எடுத்துட்டானோ அவங்களுக்கு அங்கேயே வச்சுக்குவான். இந்த ரூஹு வேற, அந்த ரூஹு வேற, ரெண்டு ரூஹும் தனியாக புரிஞ்சுக்கணும். டெய்லி நம்ம ரூஹு வந்து நைட்டு போயிடுது. ஆனால் நைட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், கொசு கடிச்சா அடிக்கிறோம், மூச்சு மேலே கீழே போயிட்டு வருது, பல்ஸு செக் பண்ணால் இருக்குது.
ஆனால் ரூஹு இல்லை, போயிருச்சு மேலே. அப்போ வானவர்கள் அனைவரும் அவ்வாறே சிரம் பணிந்தார்கள். இந்த ரூஹு வந்த உடனே என்ன ஆயிடுச்சு? அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு பொருள் இங்கே ஆட் ஆயிடுச்சு. இதனால் என்ன ஆகுது? வானவர்கள் சிரம் பணிந்தாங்க. இப்லீஸை தவிர அவன் சிரம் பணிபவர்களுடன் சேர்ந்திட மறுத்து விட்டான். இப்லீஸ் என்ன பண்ணா பெருமை அடிக்கிறான். ஏன்னா இது எல்லாமே ரிலேட்டடு இஷ்யூ தஜ்ஜாலோட. தஜ்ஜால் இங்கே எங்கே என்ட்ரி கொடுக்குறான் அப்படிங்கிறது ஒரு இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு புரியும். அப்போது அல்லாஹ் கேட்குறான், பெருமை அடித்த உடனே இவன் மறுத்த உடனே அல்லாஹ் கேட்குறான், சிரம்பணியும்படி நான் உனக்கு கட்டளையிட்ட போது அதை செய்ய விடாமல் உன்னை தடுத்தது எது என்று இறைவன் கேட்டான். அதற்கு இப்லீஸ், நான் அவரை விட உயர்ந்தவன், நீ என்னை நெருப்பிலிருந்து படைத்தாய், அவரை களிமண்ணிலிருந்து படைத்தாய் என்று பதில் கூறினான். ஒன்று சீனியர், ஆல்ரெடி முதல்ல படைக்கப்பட்டவன் யார்? இப் இப்லீஸு. ஜின்கள் வந்து ரெண்டாவது படை சீக்வன்ஸ் படி ரெண்டாவது வர்றாங்க. அது இல்லாமல் நான் பார்க்கும்போது ஒரு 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 கெட்ட ஸ்மெல் அடிச்சிட்டு இருந்துச்சு. நாத்தம் பிடிச்சி அவன் ஆதம் நபி செய்யும் போதே அவன் ரவுண்ட் ரவுண்ட் அடிச்சுட்டு தான் இருந்தான். இது என்ன இது அப்படின்ட்டு. அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது சொல்கிறான், அந்த தொப்புல பார்க்குறான், வயிறு இருக்குது, அப்போனா இது பாவம் பண்ணும் அப்படிங்கிற அப்போ சொல்கிறான், வயிறு வச்சிருக்கு அப்போனா இது பாவம் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதெல்லாம் வந்து புகாரில் ஹதீஸில் வருது. அதற்கு அல்லாஹ் கூறினான், இங்கேருந்து நீ கீழே இறங்கிடு, பெருமை அடிக்கிற, இங்கு பெருமை அடிக்க உனக்கு உரிமை கிடையாது, நீ வெளியேறிவிடு, ஏனெனில் தமக்கு தாமே இழிவை தேடிக்கொண்டவர்களில் நிச்சயமாக நீயும் ஒருவனாகி விட்டாய். இப்லீஸ் அதுக்கு உடனே கவுண்டர் என்ன சொல்கிறான், இவர்கள் அனைவரும் திரும்ப எழுப்பப்படும் நாள் வரையிலும் எனக்கு அவகாசம் அளிப்பாயார்.